அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு செய்ய போற டிஷ் தீபாவளி ஸ்பெஷல். தீபாவளிக்கு தான் இந்த குழம்பு எல்லார் வீட்லேயும் தேடி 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 ஆட்டுக்காலை வாங்கிட்டு வந்து குழம்பு வைப்பாங்க. ஸோ அந்த தீபாவளி ஸ்பெஷல் ஆட்டுக்கால் மிளகு குழம்பு தான் நாம் இந்த வீடியோவில் இன்னைக்கு செய்ய போகிறோம். ஆட்டுக்கால் மிளகு குழம்பு, பெப்பர் பாயா அப்படின்னு சொல்லலாம். செம்மையாக இருக்குங்க, செம்ம. அதுவும் இடியாப்பம், இட்லி, தோசைக்கு இந்த டிஃபன் ஐட்டத்துக்குலாம் இதை வச்சுன்னு சாப்பிட்டோம்னா வேற லெவலில் இருக்கும். அது என்னவோ தெரியல, அந்த தீபாவளி ஆனால் அந்த முன்னாடி நாள் ராத்திரிலேருந்து ஜனங்க வந்து இந்த ஆட்டுக்காலை தேடி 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 வாங்குவாங்க. அதே மாதிரி இந்த ஆட்டுக்காலையும் ரோட்லலாம் வச்சு குவியல் குவியலாக வச்சு விற்பாங்க. ஸோ இந்த அருமையான ஆட்டுக்கால் மிளகு குழம்பு பெப்பர் பாயா எப்படி ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்படி செய்யறது அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. முக்கியமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்ன போட்டிருக்கோம், எப்படி போட்டிருக்கோம், எப்படி சிம்பிளாக செய்கிறோன்னு பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சந்தோஷமாக சாப்பிட்லாம். அதுக்கு நான் ஒரு முழு ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். கடையிலேயே கட் பண்ணி வாங்கின்னு வந்துட்டோம். அவங்க சுட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த சுட்ட காலுன்றதுனால அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு கத்தி வச்சு அந்த கருப்பாக இருக்கிற இடத்த மட்டும் நல்லா கீறி அதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் அலசோ அலசுன்னு அலசிட்டு நாம் வந்து இதை வந்து நம்ம விறகடுப்பில் செய்யறதுனால ஒரு 1.5 மணி நேரம் வேக வைக்க போகிறோம். முன்னாடிலாம் நம்ம வீடுங்களில் எப்படி விறகடுப்பில் வேக வைக்கிறதுனா முன்னாடி நாள் நைட்டே வேக வச்சுருவாங்க. வேக வச்சுட்டு அந்த அனல்லையே அந்த ஆட்டுக்காலை அப்படியே விட்டுருவாங்க. காலையில் பார்த்தா அப்படியே பஞ்சு மாதிரி பூ மாதிரி வெந்திருக்கும் அந்த ஆட்டுக்கால். அதுக்கப்புறம் தான் அதை குழம்பு வைப்பாங்க. நாம் வந்து 1.5 மணி நேரம் வேக வச்சுட்டு போகிறோம். சப்போஸ் நீங்கள் குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 12 விசில் நீங்கள் வேக வச்சுங்க. இப்போ நம்ம இது வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் தனியா, 4 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக கம்மியாக நெருப்பு வச்சு நல்லா வறுத்துங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இதோட சேர்த்துங்க. இதுதான் வந்து பெப்பர் பாயாக்கான ஒரு ஸ்பெஷல் மசாலா. இந்த மசாலா சேர்த்தா அது பெப்பர் பாயாவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஆர்டினரி ஆட்டுக்கால் குழம்பு. ஸோ இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறு மொறுன்னு வர வரைக்கும் நல்லா வறுத்தீங்கன்னா எல்லாமே நல்லா வறுபட்டுரும். எண்ணெய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சா? இப்போ நம்ம இதை இறக்கிட்டு வேற ஒரு தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தூள் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற ஆட்டுக்காலை அடுப்பில் வச்சுருவோம். முக்குற அளவுக்கு, அந்த ஆட்டுக்கால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் இதோடவே போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு, நான் அடுப்பில் வேக வைக்கிறதுனால 1.5 மணி நேரம் இதை மறந்துட வேண்டியதுதான். நல்லா வேகட்டும். ஆட்டுக்கால் நல்லா வெந்தாதான் குழம்பும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் இந்த ஆட்டுக்கால் சுவையாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுத்திடும். நீங்கள் குக்கர்லன்னா 12 விசில் நல்லா வேக வைங்க. இந்த வேகிற நேரத்தில் நம்ம ஒரு மசாலா ஒன்று பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு 1/4 மூடி தேங்காய், துருவன தேங்காய், 1 ஸ்பூன் கசகசா, ஒரு 7-8 முந்திரி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட் நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. சூப்பராக அருமையாக அப்படியே பூ போல் வெந்துட்டுருக்கும். ஒரு தடவை செக் பண்ணிவிடுவோம். இது மாதிரி ஒரு காலை தான் எடுத்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், அப்படியே பூ போல் அப்படியே பூ பொல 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 பொலன்னு இருக்கு பாருங்கள். சூப்பராக வந்துச்சு. அவ்வளோதான். இப்போ முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சு. இது வேக வைக்கிறது தான் வேலை. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிங்க, நல்லா கிளறி விட்டுங்க. அப்படியே வாசனை சும்மா இப்பவே தூக்கும். இந்த ஆட்டுக்கால் இந்த வாசனை இருக்குல்ல, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் வாசனை வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். அதை கழுவிட்டு அதில் வர தண்ணியும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு சும்மா மணமாக சூப்பராக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து அடுப்புலேருந்து கொஞ்சம் இறக்கிட்டு இந்த குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி கடாய் இல்லைன்னா ஃப்ரை பான் கூட வச்சுக்கலாம். 2 கரண்டி செக்கில் ஆன கடலெண்ணெய் நான் எடுத்திருக்கேன், நல்லெண்ணெய் கூட எடுத்துக்கலாம். அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி அந்த மசாலா ஐட்டத்தெல்லாம் போட்டு கொஞ்சமாக வறுத்துட்டு ஒரு கொஞ்சம் அரைக்க 2 இணுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துட்டு திரும்பவும் அந்த குழம்பு நம்ம அடுப்பில் வச்சுட்டு இந்த தாளிப்பை குழம்புல ஊற்றிடணும்.
இதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம், ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் நம்ம தண்ணியை ஊற்றி இறக்கணும்னா ஆட்டுக்கால் ஆர்டினரியான குழம்பு இதுதான். ஆட்டுக்கால் குருமா குழம்பு இது எப்படி வேணா சொல்லலாம், இதுதான். இப்போ நம்ம ஸ்பெஷலாக அரைச்சி வச்சிருக்கோம்ல இந்த மசாலா பொடி, அதை சேர்த்தாதான் இது வந்து மிளகு குழம்பாகும். ஸோ இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிறது ஒரு 4.5 ஸ்பூன் பொடி வரும். இதில் நம்ம முதல்ல ஒரு 3 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு செக் பண்ணி பார்ப்போம். ரொம்ப ஏன்னா எல்லாத்தையும் போட்டு காரம் அதிகமாயிடுச்சுனாலும் கஷ்டமாயிடும். இப்போ செக் பண்ணி பார்த்தோன்னா என்னாச்சுன்னா காரம் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருந்தது. அதனால் மீதி இருக்கிற எல்லா பவுடரையும் அதோட சேர்த்துட்டு நல்லா கிளறி மூடி வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா சல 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 சலன்னு கொதிக்க விடணும். கொதிக்க வச்சுன்னா இந்த குழம்போட கலரே வேற மாதிரி மாறிடும். அப்படியே பாருங்க, எண்ணெல்லாம் அப்படியே பிரிஞ்சு செம்மையா அப்படியே வாசம் அப்படியே மணக்குது, தலை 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 தலைன்னு அப்படியே ஆட்டுக்கால் மிளகு குழம்போட வாசனை அப்படியே ஊறியே தூக்குங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். பாருங்க, அப்படியே நல்லா வெந்து அந்த சதெல்லாம் அப்படியே தொங்குது பாருங்க கால்லேருந்து. இது மாதிரி நல்லா வெந்துச்சுன்னா நீங்கள் உள்ளே அப்படியே அந்த தலையை ஒரு தட்டு தட்டிட்டு உள்ளே உறிஞ்சினோன்னா உள்ளே இருக்கிற அந்த சமாச்சாரம்லாம் அப்படியே சல்லுன்னு வந்துடும். கஷ்டப்படவே தேவையில்ல, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். எலும்பும் நல்லா மாவு மாவாக ஆகிடும். இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெல்லாம் பிரிஞ்சு எப்படி இருக்குது பாருங்கள். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி அப்படியே பூ போல மழைச்சாரல் மாதிரி அப்படியே மேலே தூவி விட்டுட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி இறக்குனீங்கன்னா சூப்பரான தீபாவளி ஸ்பெஷல் ஆட்டுக்கால் மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இப்போ உடனே என்ன பண்ணணும்னா இட்லி தோசை சுட சுட இல்லைன்னா இடியாப்பம் ஆப்பத்தை ரெடி பண்ணிடணும் டக்குன்னு. அப்படி ரெடி பண்ணாதான் அப்படியே சுட சுட எடுத்து போய் வச்சு மேலே ஊற்றி அப்படி சாப்பிட்டோன்னா வேற மாதிரி இருக்கும். பாருங்க, அப்படியே கலர்ஃபுல்லாக அப்படியே டார்க் ப்ரௌன் ரெட்டு லேசாக கிரீன் இது எல்லாமே கலந்தா மாதிரி வேற லெவலில் இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா இருங்க. ஸோ இது கூட வந்து நீங்கள் நல்ல ஒரு பூ போல் இந்த சுட சுட, ஆக்சுவலாக வந்து டிஃபனுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும் அப்படி இல்லை, டிஃபனுக்கு செம்மையாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் சுட சுட ஊற்றின்னு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஆட்டுக்கால் குழம்பு ஊற்றி சாப்பாடுக்கு ஊற்றிக்கின்னு கூட ஒரு மட்டன் சுக்கா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுவும் வேற லெவலில் இருக்கும். இப்போ பாருங்க, இது மாதிரி அருமையான ஒரு இடியாப்பம் சுடு சுட வச்சுக்கின்னு மேலே ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களை வந்து பூஸ்ட் பண்ணும். புதுசு புதுசாக வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும். அதனால கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை ஒன்று போடுங்க. முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.